நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 ஆடி மாதம் தனுசு ராசி பலன்களை தான் வந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் வக்கரமாகி இருக்கிறார். எனவே வக்கரமானாலும் வந்து அவர் சொந்த வீட்டில் தான் வந்து வக்கரமாக இருக்கிறார். எனவே புகழ், வெற்றி, கீர்த்தி இது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இது வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. இம்மாத துவக்கத்திலேயே வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதியான சூரியன் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு 12இல் வந்து மறைவு பெற்று அவர் புதனோடு சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியான புதனுடன் வந்து சேர்ந்திருப்பதும், 6 11 சுக்கிரனுடன் வந்து சேர்ந்திருப்பதும், அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கிர யோகமும் புதன் ஆதித்ய யோகமும் வந்து ஏற்படுவதால் கண்டிப்பாக வந்து எதிர்மாறாத தனலாபம், வெளியூர் வெளிநாட்டு பரதேச வாழ்க்கை, மனைவி விட்டு வெளியூர் வெளிநாடு வந்து செல்லுதல், ஏற்கனவே எல்லாத்தையும் வந்து செஞ்சிருப்பீங்க. அது மூலம் வருமானம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இணையதளம், யூடியூப்பில் வந்து சேனல் தொடங்கி அதன் மூலம் வருமானம் வந்து கண்டிப்பாக வந்து அதிகரிக்கக்கூடிய அமைப்பு வந்து காமிக்கிறது. எனவே இந்த அமைப்பு மிக மிக ஒரு சிறப்பான அமைப்புங்க. 4ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் கேது. 4இல் ராகு சுபரை போல் செயல்படுவார். சுபரை வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வீடு, நிலம், வண்டி, வாகனம் இவை அனைத்தையும் கொடுப்பார். தாயை விட்டு வெளியூர் வெளிநாடு என போக செய்வார். அது பாவர் வீடாக இருந்தால் தான் கெடுதலாக கொடுப்பார். அடுத்து குரு பகவான் வந்து மிக மிக வலிமையாக இருக்கும். ராசிக்கு வந்து 5க்கும் 12க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவுடன் சேர்க்கப்பட்டு 6ஆம் இடத்தில் இருப்பது, குருமங்கலம் 6ஆம் இடத்தில் இருப்பது. எனவே இருக்கும் வேலையில் வந்து பணி மாற்றம், பணி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து இருக்கும். இருக்கும் இடத்தில் வந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் ஏற்படுவதற்கு இடமாற்றமான கண்டிப்பாக வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. குருமங்கள யோகம் வந்து 6ஆம் இடத்தில் இருப்பது, சம்பள உயர்வு வந்து கிடைக்கும். அரசு துறைக்காக வந்து வேலைக்கு முயற்சிகளுக்கு அரசு துறை கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்தில் வந்து குரு வந்து 10, 12 2ஆம் இடத்தை பார்ப்பது தனம், குடும்பம், வாக்கு, பேச்சு இது அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை வந்து காமிக்கிறது. 10ஆம் இடத்தை பார்ப்பது வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, அதே மாதிரி கல்லூரி விரிவுரை பேராசிரியராக வந்து நீண்ட நாள் வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க, அந்த இது வந்து கிடைக்கப்படுகிறது. மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து 7க்கும் 10க்கும் அதிபதியான புதன் பகவானாகப்பட்டவர் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு செல்வது மிகவும் சிறப்பு. அவர் ஆடி மாதம் 3ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து அவர் வந்து 3ஆம் இடத்தை பார்ப்பது, புகழ் வெற்றி கீர்த்தி ஸ்தானத்தை வந்து தனி புதன் பார்ப்பது மிகவும் வந்து சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 6க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார் இம்மாத துவக்கத்திலேயே. எனவே வந்து அவர் 7, 10 குடையினோடையும் பாக்கியாதிபதி சம்பந்தப்பட்டிருப்பதால் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை தகப்பனாருக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன செலவுகள் இந்த மாதம் கண்டிப்பாக வந்து உண்டு.
பெரிய அளவு வந்து எதுவும் பாதிக்காது. அதே சமயத்தில் வந்து பார்க்கும் பொழுது 15ஆம் தேதி அவர் சிம்ம சுக்கிரனாக வந்து செல்கிறார். ஒரு ராசிக்கு 6 11 சிம்மத்திற்கு வந்து பாகிஸ்தானுக்கு செல்வது, பாகிஸ்தானத்திற்கு வந்து சென்று அவர் வந்து சிம்ம புதனுடன் வந்து இணைவது கண்டிப்பாக மிகவும் வந்து சிறப்பு என்று வந்து சொல்லலாம். இரண்டு சுபகிரகம் பாகிஸ்தானத்தில் இருப்பது பாக்கியம், அதிர்ஷ்டம், மூன்றாம் இடத்தை புகழ், வெற்றி, கீர்த்தி அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அண்டையூர், அண்டை மாநிலம் வேலைக்காக வந்து முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு அண்டையூர் அண்டை மாநிலத்தில் வந்து வேலை கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் அனைத்தும் சிறப்பாக இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் இரண்டு சுபகிரக ஆடி மாதம் 15ஆம் தேதி இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். எனவே வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு 20% கெடு பலனையும் 80% நல்ல பலனையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்லிட்டு என்னோட வீடியோ 2022 கணித்துள்ளேன். ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள். ஒன்று ரிசல்ட் வெளியே வந்துருச்சுங்க, இன்னொன்று ரிசல்ட் வெளியே வரல, 2026 தான் வந்து தெரியும். கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது விதி மதி கதி மூன்று சாதகமாக இருப்பதால் அவர் தான் அடுத்த சிஎம் ஆக ஆவார். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். அதில் தனிப்பட்ட முறையிலையும் கணிச்சிருக்கேன், ஒரே பதிவில் இரண்டு தலைவர் கணிச்சிருக்கேன். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் அடித்து ஸ்க்ரோல் பண்ணி மொத்தம் 5-6 வீடியோ வரும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விதி மதி கதி சாதகமாக இருக்கும். அதுவே வந்து அடுத்து சிஎம் ஆவார். 22 அமாவாசை இதுவரை முடிந்துள்ளது கணித்து இந்த 22 அமாவாசையானது கண்டிப்பாக வந்து இருக்கிறது. கண்டிப்பாக வந்து பார்க்கும் பொழுது 26 அமாவாசை என்ன இருக்குதுங்க, அதில் ஒரு 12 18 ஆமா 24 அமாவாசை இருக்கிறது. கடந்துள்ளது கணித்து முடித்து 22 அமாவாசை ஆகிவிட்டது. இந்த 24 அமாவாசைக்கு பிறகு தான் வந்து தெரியும். எதையுமே வந்து ஒரு ஆணித்தரமாக கூறக்கூடிய ஜோதிட நான் கண்டிப்பாக வந்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் இந்த விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.